அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து டிப்ஸ் கொடுப்பாங்க, என்ன வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் உடல் எடையை அதிகரிக்கணும்னு நிறையா சாக்லேட்ஸோ ஐஸ்கிரீமோ வந்து சாப்பிடும் பொழுது அது தவறுதலாக உங்கள் உடம்புல வந்து நோயை தான் வந்து உண்டாக்கும். சில பேருக்கு என்ன தான் சாப்பிட்டாலும் உடல் எடை வந்து அதிகரிக்காது. ஸோ ஹெல்த்தியான முறையில் உங்கள் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ஒரு ஹெல்த் மிக்ஸ் எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஒரு சிலருக்கு உடல் எடையே வந்து அதிகரிக்காது. இதற்கெல்லாம் என்ன பேசிக்கான காரணங்கள், இதை எப்படி வந்து நம்ம சரி செய்யறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஒரு வயதுக்கு ஏற்ற மாதிரி உடல் எடை வந்து இருக்கிறது. ஸோ உடலில் வந்து அந்த தசைகள் வந்து வலுப்பெற்று இருக்கிறது, இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட உடல் எடை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு வாலிப வயதுலேயே அடிக்கடி வந்து நோய்களால் வந்து பாதிக்கப்படுறது, இல்லை உடல் எடை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சில சமயங்களில் நம்ம உடம்புல வந்து ஒரு நோய் எப்போவுமே இருக்கிற மாதிரியான ஒரு அப்பியரன்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து நமக்கு தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இது எதனாலலாம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய மெட்டபாலிசம். யூஸ்வலாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து சத்துக்களாக மாறக்கூடிய அந்த ப்ரொசீஜருக்கு பேர் தான் வந்து நம்ம வளர்சிதை மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை வந்து மெட்டபாலிசம் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொல்கிறது உண்டு. ஸோ இந்த மெட்டபாலிக் ரேட் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இயல்பாகவே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எவ்வளோதான் வந்து உணவுகள் வந்து சாப்பிட்டாலும் கூட அவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்காமல் ஸோ எப்போவுமே வந்து நார்மலோட கொஞ்சம் கம்மியான வெயிட்லேயே இருக்கிறத வந்து பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெனட்டிக்கலாகவே அவங்களுடைய ஃபேமிலியில் வந்து இந்த மெட்டபாலிக் ரேட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து உடல் எடை அதிகரிக்காமல் இருக்கிறத வந்து பார்க்கலாம். மூன்றாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நல்ல புரோட்டீன் இன்டேக் இல்லை அப்படின்னா இந்த புரோட்டீன் தான் மசில் பில்டிங்க்கு ரொம்பவே வந்து அவசியமான ஒன்று. நம்ம நிறைய கார்போஹைட்ரேட்டோ இல்லை வந்து ஃபேட் இருக்கிற உணவுப் பொருட்கள் மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கிறோம், அதுவும் வந்து ரொம்ப கம்மியான அளவில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம உடலோட மசில்ஸ் வந்து பில்டப் ஆகிறதுக்கு தேவையான அந்த புரோட்டீன் வந்து கிடைக்காது. ஒரு ஆரோக்கியமான ஒரு நபருக்கு, ஒரு 50 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து ஒரு நாளைக்கு 70லேருந்து 80 கிராம் அளவுக்கு புரோட்டீன் வந்து தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் புரோட்டீன் எடுத்துக்கல அப்படின்னா உங்களுக்கு உடல் எடை வந்து அதிகரிக்காமல் சில சமயங்களில் ரொம்பவே கம்மியான அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதையுமே வந்து பார்க்கலாம்.
மூன்றாவதாக அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கிறது. ஸோ நமக்கு அதிகமாக வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா எந்த விதமான உடல் உழைப்புமே இல்லாமல் தொடர்ந்து எனர்ஜி லாஸ் வந்து ஒரு சிலருக்கு வந்து இருக்கும். பட் ஸ்ட்ரெஸ் அதிகமான ஒரு சிலர் வந்து அதிகமாக சாப்பிட்டு உடல் எடை அதிகரிக்கக்கூடிய நபர்களும் வந்து இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு பரம்பரையாக ஸ்ட்ரெஸ் இருந்தது அப்படின்னா சரியாக உணவு வந்து எடுத்துக்காமல் அதே சமயத்தில் அவங்க பாடியில் இருக்கக்கூடிய இந்த மெட்டபாலிக் ரேட்டுமே வந்து ஃபாஸ்டன் ஆகிறத வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி க்ரானிக்காக ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து உடல் எடை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வாதத்தன்மை இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ உடம்புல வாதத்தோட தன்மை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க வந்து உணவு ரொம்பவே கம்மியாக தான் வந்து எடுத்துப்பாங்க. சரியான அளவில் வந்து அவங்களுக்கு பசி இருக்காது, மலச்சிக்கல் வந்து இருக்கும், செரிமான கோளாறுகள் வந்து இருக்கும், எப்பவுமே வந்து ஒரு கவலை தோய்ந்த ஒரு தன்மையோடையே வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மூட்டுக்கு மூட்டு வலி உண்டாகக்கூடிய தன்மை, அதிகமாக புளிப்பு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு உடல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வாதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உடல் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த நபர்களுக்குமே வந்து உடல் எடை அதிகரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது இல்லாமல் ஒரு சிலருக்கு ஹார்மோன் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து இருக்கலாம். முக்கியமாக ஹைப்பர் தைராய்டிசம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட உடம்புல வந்து தைராய்டு ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாக வந்து இருக்கும். இதனால் அவங்க உடம்புல மெட்டபாலிக் ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இவங்களுக்கு கூடவே அதிகமாக வேர்த்து கொட்டுறது, ஸோ விழி பிதுங்கி ஒரு வெளியில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கிறது, ஸோ கூடவே வந்து அவங்களோட ஹார்ட் பீட் வந்து அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகளோடு இருக்குது அப்படின்னா இது வந்து ஹைப்பர் தைராய்டிசத்தினால உங்களுடைய உடல் எடை அதிகரிக்காமல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா நம்ம நைட்டில் ஒரு 10 மணிலேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இரவு தூக்கத்தில் தான் நம்ம உடம்புல வந்து ரீஜெனரேஷன் நடக்கக்கூடிய மெலட்டோனின் மாதிரியான ஹார்மோன்ஸும் அதே மாதிரி அனபாலிக் ஹார்மோன்ஸ், க்ரோத் ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம இரவு நேரத்தில் வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு நேச்சரோ இல்லை வந்து அந்த சமயங்களில் நிறைய நம்ம ஃபோன் பார்க்குறது இதெல்லாமே வந்து இப்போ ரொம்ப சகஜமான ஒரு விஷயமா வந்து ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹேபிட் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த க்ரோத் ஹார்மோன்ஸ் வந்து ப்ராப்பராக செக்ரேட் ஆகாது. ஸோ இதனால் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, காலை 3 மணிலேருந்து நான் அதுக்கப்புறமா 9 மணி வரைக்கும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் உடலுக்கு அந்த தேவையான அந்த மெலட்டோனின் வந்து நல்ல இருட்டான அந்த நேரத்தில் தான் வந்து உங்களுக்கு சுரக்கும். அது கிடைக்காததுனால உங்கள் உடல் எடை அதிகரிக்கிறதுல வந்து சிரமம் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்லாம் வந்து இருந்தது அப்படின்னா உங்கள் உடல் எடையை வந்து அதிகரிக்கிறது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது முதல் விஷயம், நீங்கள் உணவில் நல்ல புரோட்டீன் வகையான விஷயங்களை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னதான் உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் கூட அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகளில் ஒரு முறை டீடாக்சிஃபிகேஷன் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி டீடாக்சிஃபிகேஷன் எடுத்துட்டு ஸோ அடுத்ததாக நல்லா ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது.
ஸோ கூடவே நல்ல இரவு தூக்கம் வந்து வேணும். வேறு சில ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் நார்மலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி டீடாக்சிஃபிகேஷன், அதே மாதிரி நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஹெல்த் மிக்ஸையும் நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இது நிலப்பனை கிழங்கு, கூடவே வந்து சதாவரி, அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு நம்ம வந்து சொல்லுவோம். அது கூட அமுக்கராவனுடைய அந்த பொடி. இது மூணையுமே வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த நிலப்பனை கிழங்கு அப்படிங்கிறது வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தசைகளை வளர செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு அடாப்டோஜெனிக் ஹர்ப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தது, இல்லை வந்து நமக்கு வேறு சில நோயோட தன்மை ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த ஒரு நிலையிலேருந்து நம்மளை மீட்டு கொண்டு வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். முக்கியமாக ஸ்ட்ரெஸ்னால சில பேருக்கு உடல் எடை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வாத உடலினருக்குமே வந்து இந்த நிலப்பனை கிழங்கு வந்து நல்ல ஒரு உடலுக்கு தேவையான அந்த தசைகளை வளர வைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அடுத்ததாக தண்ணீர் விட்டான் வந்து கிழங்கு. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முக்கியமாக பெண்களுக்கு வந்து அந்த உடலோட அமைப்பை வந்து அந்த பெண்ணுக்கான ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ ஆண்களுக்குமே வந்து அவங்களுடைய உடம்புல டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் அளவை வந்து அதிகரித்து உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். ஸோ அடுத்ததாக அமுக்ரா. ஸோ அமுக்ரா வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இது வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கக்கூடியது, அதே சமயத்தில் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் வந்து அதிகரிக்கக்கூடியது. ஸோ ஆண்களுக்கு ஆண் தன்மையும் பெண்களுக்கு பெண்ணுக்கான ஒரு உடல் தன்மையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். முக்கியமாக நம்மளுடைய உடம்புல வந்து இந்த க்ரோத் ஹார்மோனோட அளவை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, கார்டிசால்ங்கிற அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ இந்த மூன்று மூலப்பொருட்களையுமே வந்து நீங்கள் எடுத்து ஈக்குவலாக எடுத்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு வாழைப்பழத்தோடு வந்து சேர்த்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, இல்லை வந்து இது கூட வந்து பேரிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்து நட்ஸ் வகைகள்லாம் சேர்த்து இந்த பவுடரும் வந்து நீங்கள் சேர்த்துட்டு ஒரு லட்டு மாதிரியோ இல்லை வந்து ஒரு கஞ்சி மாதிரியோ செஞ்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை ஆரோக்கியமான முறையில் வந்து அதிகரிக்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்குது, கூடவே வந்து வாதம் அதிகரித்த நிலையில் மூட்டுக்கு மூட்டு வலி இருக்கிறது, மனது வந்து ஒரு நிலையில் இல்லாமல் நிறைய அலைப்பாயக்கூடிய தன்மை இருக்கும், சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே வந்து வாதம் அதிகரித்த ஒரு நிலை, அது எல்லாத்தையுமே வந்து இது சரி செய்யக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இந்த ஹெல்த் மிக்ஸை எப்படி தயாரிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். நிலப்பனை கிழங்கு அமுக்ராவுடைய சூர்ணம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கூடவே வந்து சதாவரி. இது மூணையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது கூட நம்ம செவ்வாழை காய்ச்சின பால் சேர்த்து இந்த ஹெல்த் மிக்ஸ் நம்ம வந்து தயாரிக்க போகிறோம். ஸோ இப்போது இது கூட ஒரு 100லேருந்து 150 ml நம்ம பால் சேர்த்துக்கலாம். நம்ம தயாரித்து வச்சுருக்கக்கூடிய இந்த செவன் ஹெல்த் மிக்ஸ் இது வந்து நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போது இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் பால் கூட சேர்த்துக்கலாம். ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க ரெகுலராக இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கூட வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், தேன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி சேர்த்துக்கும் போது உங்களுடைய உடல் எடை ஆரோக்கியமான முறையில் வந்து அதிகரிக்கிறத பார்க்கலாம். ஸோ எனக்கு இந்த நிலப்பனைக்கிழங்கு, சதாவரி இதெல்லாம் வந்து கிடைக்காதுன்னு சொல்கிறவங்க செவன் கேப்சூல்ஸாக வந்து நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து கிடைக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் உணவுக்கு அப்புறமா பயன்படுத்தும் போது ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை அதிகரிச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஹெல்த் மிக்ஸ் எப்படி தயாரிக்கிறங்கிறத பார்த்தோம். ஸோ உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னா நிறைய ஜங்க் ஃபுட்டோ, சாக்லேட்ஸோ, ஐஸ்கிரீமோ சாப்பிடாம ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கிறது தான் சிறந்த வழிமுறை. ஏன்னா உடல் எடையை அதிகரிக்கிறேன்னு சொல்லிட்டு நோயாளியாக வந்து மாறக்கூடாது. ஸோ நான் சொன்ன இந்த மூலப்பொருட்கள் எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயும் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை வாங்கி வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உடல் நல்லா குளிர்ச்சி அடையும். அதே சமயத்தில் உடல் எடையும் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கலாம். கூடவே வந்து நீங்கள் சில பயிற்சி முறைகளையும் தசைகளை வந்து வலுப்படுத்தக்கூடிய பயிற்சி முறைகளையும் சேர்த்து வந்து ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்கள் உடல் எடை வந்து நார்மலான ஒரு நிலைக்கு வரதை வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.